கர்த்தர் நல்லவர். என்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை, பொண்ணு இல்லை, பொருள் இல்லை, பைக் இல்லை, கார் இல்லை, என் வீட்டில் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பி துவைச்சிட்டீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, யாரும் இல்லாட்டினாலும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்க, ஆதாமை உண்டாக்குவதற்கு முன்பாக அவனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே ரெடியாக வச்சிருந்தாராம். பாருங்க, ஒரே ஒரு மனுஷன் தான். அந்த ஒரே ஒரு மனுஷனுக்காக நாலு நதி ஓடுனுச்சான். ஏதேன் தோட்டத்துல நாலு நதி இருந்துச்சான். அந்த பூமியில பொன் விளைஞ்சுதான். பாருங்க, மரங்கள், செடிகள், கொடிகள், தாவரங்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாமே அந்த ஒரே ஒரு மனுஷனுக்காக தான் அவ்வளவு பெரிய ஏதேன் தோட்டத்தை கர்த்தர் உண்டாக்குனார். நான் உங்களை பார்த்து சொல்றேனுங்க, உங்களுக்கு எது இல்லைனாலும் பிரச்சனை இல்லைங்க, எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு இருக்கிறார். கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். எல்லாம் உங்களிடத்தில் வந்து சேரும். என்கிட்ட இல்லைன்னு சொல்லாதீங்க, எல்லாம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க. என்கிட்ட எதுவுமே வரலன்னு சொல்லாதீங்க, எல்லாம் வரும் என்று சொல்லுங்கள்.